அனு, அப்படியே எந்தின மாதிரி உட்கார்றியா? நான் உனக்கு அப்படியே சாப்பாடு விட்டுடுறேன்.
அதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு இப்போதைக்கு பசிக்கல, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன். இப்ப தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜூஸ் கொடுத்தீங்க, உடனே இட்லி எடுத்துட்டு வந்து நின்னுட்டீங்க. நீங்க பாருங்க ரகு, அதெல்லாம் தேவையில்லை. ஆமா, தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அமைதியா போங்க. எனக்கு இப்ப சாப்பிடுற இதுவும் இல்லை.
நீ சாப்பிடு சாப்பிடாம போ, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. ஏன் குழந்தை சாப்பிட்டே ஆகணும். வயித்துல இருக்க என்னோட குட்டி பாப்பா பசி தாங்காது. அதனால எந்தி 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 உட்காரு.
ஏங்க இப்படி போய் சொல்றீங்க? இப்ப பாப்பா குட்டியா தான் இருக்கும், அதனால பாப்பாக்கு எக்ஸ்ட்ரா சாப்பிடணும்லாம் அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அத்தை ஃபோர்ஸ் பண்ணும்போது நீங்க தானே சொன்னீங்க. இப்ப மட்டும் உங்க பாப்பாக்கு பசிக்க ஆரம்பிச்சிருமா?
அடியே, அளவுக்கு மீறி தாண்டி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன், அதுக்குன்னு சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லல. ஒழுங்கு மாதிரி எந்திரு. இதெல்லாம் மட்டும் நல்லா பேசுவா, உடம்ப மட்டும் பாத்துக்க மாட்டான். ஆளை பாரு ஆளை.
ஆ போங்க, எனக்குலாம் சாப்பாடு வேண்டாம்.
அடி வாங்குவ, எந்தின்னு சொன்னேன்.
வேண்டாம் ரகு, டயர்டா இருக்கு.
டயர்டா இருக்குல்ல, அப்ப ரெண்டு இட்லி சாப்பிட்டாதான் சரியாகும்.
ஏது அது ரெண்டு இட்லியா? எத்தனை இருக்குன்னு பாருங்க. இத்தனை இட்லி யாராச்சும் சாப்பிடுவாங்களா?
ஏ, கேண்டீன்ல இன்னைக்கு வித்தியாசமா செஞ்சிருக்காங்க, நல்லா இருக்கு, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்ப நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல, அம்மாக்கு வாங்கி கொடுத்தேன், டேஸ்ட் பார்த்தா அப்போ சூப்பரா இருந்துச்சு. அதான் உனக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லின்னு எடுத்துட்டு வந்தேன்.
இது எனக்கு புரியல. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லினா உங்களுக்கு பாதி எனக்கு பாதினா?
அப்படி இல்லடி, சாம்பார் சட்னி அதுக்கப்புறம் கார சட்னி, மூணு இது இருக்கா தொட்டுக்கிறதுக்கு. சாம்பாருக்கு ரெண்டு இட்லி, சட்னிக்கு ரெண்டு இட்லி, இன்னொரு சட்னிக்கு ரெண்டு இட்லி, இந்த மாதிரி கணக்கு பண்ணி எடுத்துட்டு வந்தேன். ஓகே தானே? எந்தி எந்தி பேசிக்கிட்டே இருந்தா சரிப்பட்டு வராது. காலையில பிரஷ் எல்லாம் பண்ணியாச்சுல, இப்ப எந்தி உட்காரு, நான் உனக்கு சாப்பாடு விட்டுறேன், நீ சாப்பிட்டுதான் ஆகணும்.
ரகு, நீங்க வேணுக்குன்னே பண்றீங்க. நான் மூணு இட்லிக்கு மேல சாப்பிட மாட்டேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்குன்னு இப்படி எல்லாம் எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுமைப்படுத்தாதீங்க ரகு. அவ்வளவுதான் சொல்லிட்டேன், என்னால சாப்பிட முடியாது. நீங்க வச்சுட்டு போங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
நீ இப்படிதான் ஏமாத்துவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நானே ஊட்டி விடுறேன். எந்தி
வேண்டாம்னு சொல்றேன்ல
எந்தின்னு சொன்னேன்,
ரகு, மிரட்டுறீங்க என்ன?
எந்தி. ஆஹ் சாப்பிடாம உடம்ப நல்லா ஸ்பாயில் பண்ணி வச்சுக்கோ, அப்ப மிரட்ட மாட்டாங்க, உன்னை கொஞ்சுவாங்க. இனிமே நீ சாப்பாடு விஷயத்துல ஏதாச்சும் ஃப்ராஜரி பண்ணி பாரு, உனக்கு இருக்குடி. இனிமே சத்தியமா சொல்றேன், உன்கிட்ட பேசவே மாட்டேன், அப்படியே போயிருவேன் பாத்துக்கோ. சாப்பாடு விஷயத்துல நல்லா விளையாடிக்கிட்டு இருக்க நீ வர வர. ஆ,
அது
மத்தவங்க பிரெக்னன்சினா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட்டா வாமிட்டிங் வருது அதனால சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனா உனக்கு வாமிட்டிங்ன்ற ஒரு சென்சேஷன் எதுவுமே இல்ல. ஆமா, அதுக்கப்புறம் என்னடி உனக்கு சாப்பிட்டா என்ன உனக்கு
சாப்பிட தோணுனா தானே சாப்பிட முடியும். சாப்பிட்டு சாப்பிடணும் எப்படி சாப்பிட முடியும்? ஆ
உனக்கு தோணுது இல்ல, அதெல்லாம் இல்ல, எனக்கு இப்ப சாப்பிட்டே ஆகணும். நீ மணி என்ன ஆகுது? செவன் தேர்ட்டி ஆகுது.
சிக்ஸ் தேர்ட்டிக்கு தானே ஜூஸ் கொடுத்தீங்க.
ம் ஒன் ஹவர் ஆகுது ஜூஸ் கொடுத்து. இன்னும் உங்க வயித்துல ஒன் ஹவர் அப்படியே இருக்கு அந்த ஜூஸ்.
ம்
என்னது ஊவா செல்லம்ல, எந்திடி.
இல்ல
ஆஹ் பாதி மட்டும் சாப்பிடு, அஞ்சு இட்லி மட்டும்.
என்ன ஏமாத்துறீங்களா? பாதினா மூணு தானே வரும், அதுல மொத்தம் ஆறு இருக்கு. அஞ்சுன்னு சொல்றீங்க, அது எப்படி அஞ்சு பாதி ஆகும்?
ஆஹ் அதெல்லாம் அப்படிதான்டி, பாதினா அஞ்சு தான் கணக்கு, நீ சாப்பிட்டுதான் ஆகணும்.
ரகு.
<laughs> சாப்பிட முடிஞ்ச அளவுக்காச்சும் சாப்பிடுறீ, ரொம்ப படுத்தாதடி.
ஆ சரி.
சொல்றத கேக்குறதே இல்ல குட்டுச்சி.
ஆய் குட்டுச்சின்னு சொல்லாதன்னு சொல்லியிருக்கேன்ல.
மேடத்துக்கு இதெல்லாம் மட்டும் நல்லா தெரியும். சரி இது பக்கத்துல ஸ்டூல் வச்சுட்டு ஊத்தி விடுறேன்.
ம் சரி.
ஆ
ஆ
நல்லா இருந்துச்சா?
ம்.
சரி இரு, இன்னொன்னு போட்டு தரேன்.
ரகு.
என்னம்மா?
சின்ன சின்னதா தாங்க, ரொம்ப பெருசா இருக்கு.
சின்னது தாண்டி தர, ரொம்ப பண்ணாதடி. நீ என்ன குழந்தையா?
நான் உங்களுக்கு குழந்தை தானே சொல்வீங்க, இப்ப என்ன?
உன்ன
ஹாஸ்பிட்டல்.
ஆ இதெல்லாம் மட்டும் நல்லா பேசு, பைக் ஒக்கனியா. உடம்ப மட்டும் பாத்துக்காத. என்ன தண்ணி குடிக்கணும்னு தெரியாத இந்த டைம்ல உனக்கு? இந்த அளவுக்கு இருந்த நீ தண்ணி குடிக்காம வீட்டுக்கு வந்தோடனே நல்லா தண்ணி குடிச்சிட்டு இருக்க வேண்டியதானே? எவ்வளவு டீஹைட்ரேட் ஆயிருக்கு பாரு, உடம்புல சுத்தமா நீர் ஆதாரமே இல்ல, அந்த அளவுக்கு இருக்கு.
ரகு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல ரகு, நான் நல்லா தான் தண்ணிலாம் குடிப்பேன். ஆஹ் நம்ம அன்னைக்கு பீச்சுக்கு போனோம்ல, அந்த தண்ணி கூட கசப்பா இருந்துச்சுன்னு சொன்னனே, அந்த தண்ணி குடிச்சதுல இருந்துதான் எனக்கு அப்படி ஆச்சு. அதனாலதான் ஏதோ ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மத்தபடிலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது வாமிட்டிங் கண்டினியூவா பண்ணிக்கிட்டே இருந்ததுனால எனக்கு அப்படி ஆயிட்டு போல.
சரி, அந்த தண்ணி குடிச்சதுனாலதான் அப்படி ஆச்சுன்னு தெரியுதுல. அப்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வாமிட்டிங் வருதுன்னா வாமிட்டிங்கா எடுத்ததுக்கு அப்புறம் தண்ணி குடிக்க வேண்டியதுதான் நல்லா.
எங்க தண்ணி குடிச்சாதான் உங்க பொண்ணு மறுபடியும் மறுபடியும் வாந்தி எடுக்க வைக்கிறாளே.
அதனால மேடம் தண்ணி குடிக்காம அப்படியே படுத்தாச்சு, அப்படிதானே?
உம் அது ஆமா.
மண்டையில கொட்ட போற பாரு.
ஆ ரகு.
கொட்ட கூட இல்ல, கைய கூட நீட்டல, அதுக்குள்ள அப்படியே அலற. நடிக்க கத்து வச்சிருக்கடி நல்லா நீ.
ஆ
வாய் பாரு.
எனக்கு என்ன குறைச்சல்?
உம் எல்லாமே குறைச்சலா தான் இருக்கு.
ஆ லவ் பண்ணும்போது நல்லா இருப்பேன் அழகா இருப்பேன்னு சொன்னாங்க, இப்ப என்ன எப்படி சொல்றீங்க?
அழகா இருக்கிறவங்களுக்கு அறிவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அதான்.
ஓ அப்ப எனக்கு அறிவு இல்லைன்றீங்களா?
ஆமா அதுதான் சொல்றேன்.
கரெக்ட் தான், அறிவு இல்லதான்.
என்னடி பொசுக்குன்னு இப்படி ஒத்துக்கிட்ட?
ம் உங்களை கல்யாணம் பண்ணிருக்கேன்ல, அப்ப எனக்கு எப்படி அறிவு இருக்கும்? அதான்
அடி பாவி, கொஞ்சம் குணமானதுக்கு அப்புறம் வாயி.
அப்படிதான் பேசுவேன்.
பேசுங்க பேசுங்க.
ஆமா என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிங்களா?
இப்போதைக்கு டீஹைட்ரேட் ஆயிருக்கு லூசி, மத்தபடி எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? நீ நல்லா சாப்பிட்டு நல்லா தண்ணி குடிச்சானா சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் இங்கேதான் இருக்கணும், பாத்துக்கோ.
ஆ பட் ஆனா வாமிட்டிங்னால தானே அப்படி ஆயிருக்குன்னு சொன்னீங்க. எனக்கு ஏன் வாமிட்டிங் வந்ததுன்னு தெரியலையே.
ம் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ரேஷ்மா பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்கா. பிளட் டெஸ்ட் லேப்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு பாத்துக்கலாம், சரியா?
ஆ ஓகே.
சரி, விட்டு அப்படி பேசியே காலத்தை கடத்திடுவ, சாப்பிடு, நேரமாச்சு.
நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க ஒரு வாய் சாப்பிடுங்க, நான் ஊட்டி விடுறேன்.
நீங்க ட்ரிப்ஸ் போட்ட கையால ஒன்னும் ஊட்டிலாம் விட தேவையில்ல, நான் எனக்கு சாப்பிட்டுக்கிறேன், நீங்க போ சாப்பிடுங்க.
போவாங்க ரகு.
எங்கெங்க போனோம்? அப்ப போவா?
வேண்டாம் வேண்டாம் பாவாதீங்க, சும்மா சொன்னேன்.
<laughs> சரி சரி.
இவங்களை நம்பி தானேக்கா நான் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னேன். இப்போ என்னன்னா அவாய்ட் பண்ணிட்டே இருக்காங்க. நான் என்னதான் பண்ணட்டும்க்கா? என் மேல எந்த தப்புமே இல்லாம இந்த மாதிரி பண்ணா நான் என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்கக்கா? நீங்களே சொல்லுங்க. அவங்க கிட்ட எனக்கு கேட்டு சொல்லுங்க. நைட்ல இருந்து இங்கதான் இருக்கேன், ஒரு வார்த்தை கூட ஆறுதலா பேசவே இல்லை. நீ ஏன் இங்க இருக்க, இங்க இருந்து கிளம்பு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு இங்க இருந்து கிளம்பு சொன்னா நான் எங்கக்கா போவேன்? அது ரொம்ப கேரிங்கா இருப்பான். ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லவே இல்லை. அந்த மது விஷயம் நேரத்துல இருந்து ரொம்ப பண்றாங்கக்கா. நான் என்னக்கா பண்ணதுக்கு?
சரி அழுவாத, அவன் வர சொல்லியிருக்கேன்ல, வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். இப்படி அழுதுகிட்டே இருந்தால் அதுக்கு தீர்வு ஏதாச்சும் இருக்கா என்ன? ம் நம்ம தான் போல்டாக எந்த விஷயம் நடந்தாலும் ஃபேஸ் பண்ணணும். என் லைஃபே எடுத்துக்கோ, என் புருஷன் கூட தான் சரியில்லை, அதுக்காண்டி அழுதுட்டு மூலையிலே உட்காந்துக்கிட்டு இருந்துட்டா என்ன? நெக்ஸ்ட் என்ன, நான் மூவ் ஆன் பண்ணி வரலையா? அவனுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்ன ஏதுன்னு கேட்போம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன டிசிஷன் மேக் பண்ணிக்கலாம். ம் ஃபீல் பண்ணாத. அவன் அந்த அளவுக்கு கெட்டவனா இல்லை, உன்னை அந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறான்னா அவன் மனசுல ஏதாச்சும் இருக்கும் இல்லையா? அது என்ன விஷயம்னு கேட்போம். நம்மளால சரி பண்ண முடியுமா இல்லை என்னதான் அவன் சொல்றான்னு ஃபர்ஸ்ட் கேட்கலாம். அழுகாத.
இல்லக்கா, எனக்கு தெரிஞ்சுட்டு அவனுக்கு என்ன பிடிக்கல, அந்த மதுவை தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அவன் என்னை அவாய்ட்லாம் பண்ணவே மாட்டான்க்கா. என்கிட்ட எந்த அளவுக்கு க்ளோஸாக இருப்பான்னு எனக்கு தான் தெரியும். அன்னைக்கு அந்த மது அந்த வீட்டுல இருந்து கிளம்புற வரைக்குமே என்கிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம எப்பவுமே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுலேருந்து அவன் பிஹேவியரே சரியில்லை. ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறான்னு எனக்கு தெரியவே இல்லை. கேட்டாலும் சரியா பதில் சொல்லவே மாட்டேங்கிறான். கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்டாலும் வேண்டாம்னு சொல்லி அவாய்ட் பண்றான்.
சரி ஷாலினி, என்ன விஷயம்னு கேட்போம். நீயா ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டு இருக்காத.
இல்லக்கா, நானா கற்பனையில எல்லாம் சொல்லலக்கா. அவ அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்றான். அந்த பிள்ளைக்காண்டி என்ன அவாய்ட் பண்றான்? நீங்க சொல்லுங்க. உங்களை லவ் பண்றவங்க உங்க கூட தானே இருக்கணும். உங்களுக்காண்டி மத்தவங்களை அவாய்ட் பண்ணலாம், மத்தவங்களுக்காண்டி உங்களை அவாய்ட் பண்ணா அங்க எங்கக்கா லவ்ன்ற ஒரு விஷயம் இருக்கு? இவனுக்கு அந்த மாதிரி என்ன இல்லைன்னா நான் இங்க இருந்து கிளம்பிடுறேன். அவனை நான் டார்ச்சர் பண்ணவே மாட்டேன். ஆனா எனக்கு தெரியணும்க்கா அவன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு.
சரி அழுகாத, வந்ததுக்கப்புறம் கேட்டு சொல்றேன்றல. இப்படி அழுதுகிட்டே இருந்தா எதுவுமே மாறாது. அழுகாதன்னு சொல்றேன்ல.
அக்கா.
ஆ உள்ள வாங்க.
ஷாலினி, உனக்கு என்னதான் பிரச்சனை? இப்ப எதுக்கு நின்னு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க? நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. உன்னை அப்பவே கிளம்பி போக சொன்னேன். நீ இன்ன வரைக்கும் இங்கதான் இருக்கியா? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? எல்லார்கிட்டயும் சொல்லி இந்த மாதிரி அசிங்கப்படுத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஓ சார், இந்த அளவுக்கு பெரிய லைட்டிங்களா? இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு?
ஆ, அது அது வந்து அக்கா,
நான் இருக்கும் போதே இந்த அளவுக்கு பேசுறேன்னா அப்ப இல்லாத போது என்ன மாதிரிலாம் பேசி அவுட் பண்ணியிருப்பாவல. நீ தான்டா பின்னாடியே போய்கிட்டு இருந்த. இப்போ என்ன பெரிய இவனாட்டம் அவாய்ட் பண்றியா? என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல சொல்லு. இல்லை கேட்கணும்னு நினைக்கிறேன் சொல்லு. என்னதான் உன் மனசுல இருக்கு அதை வெளிப்படையா சொல்லு.
அது அதெல்லாம் எதுவும் இல்லக்கா.
அப்போ எதுவுமே இல்லாம ஏன் அவாய்ட் பண்ற?
அவங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்ல சொல்லுங்கக்கா. நான் கிளம்பி போய்கிட்டே இருக்கேன். அதை விட்டுட்டு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேச வேண்டாம்னு சொல்லுங்க.
நீ வாயை மூடி என்ன ஓவரா சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
டேய்
ஆ, அது வந்து அக்கா, அவ கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா, அதான் நான் அப்படி பிஹேவ் பண்ணேன். மத்தபடி எதுவுமே இல்லக்கா.
ஓஹோ, ஃபோர்ஸ் பண்றேனா? நான் தான் உன்னை கட்டாயப்படுத்துறேன் அப்படிதானே?
ஆமாடி, நீ தான் கட்டாயப்படுத்துற.
ஆதி, யாரு கட்டாயப்படுத்துனாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆதி. இந்த மாதிரி எல்லாம் பேசாத அவளை, சரியா? இத்தனை நாள் வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ பின்னாடி தெரிஞ்சிட்டு இருந்தது நீ. இப்ப என்னன்னா அவ மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல சொல்லு.
அக்கா, அது இத்தனை நாள் கேட்டுக்கிட்டு இருந்தேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அது விவரம் இல்லாம கேட்டுக்கிட்டு இருந்துட்டேன்க்கா. இப்பதான் நிறைய விஷயம் புரியுது, எனக்கு என்ன தேவைன்னு தெரியுது. அதான்.
ஓ, இப்பதான் புரியுதா சாருக்கு? சரிங்க சார். அப்ப இவளுடைய வாழ்க்கை?
அக்கா, நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லலையே, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுன்னு தான் கேட்கறேன். அந்த டைமை ஏன் அவ தர மாட்டேங்கிறா?
அது எப்படி ஆதி? உனக்கு தேவைன்னா வருவ, தேவையில்லைன்னா தூக்கி போட்டு போயிருவேன். அவ அமைதியா இருக்கணும் அப்படிதானே? நீ என்ன பண்ணாலும் ஈன்னு இழிச்சுக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி தானே சொல்ல வர நீ? சொல்லு ஆதி.
அப்படி இல்லக்கா, அது வந்து அந்த மாதிரி சொல்ல வரல. ஆ,
அப்போ எந்த மாதிரி சொல்ல வர? முதல்ல உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் நான் அவ பின்னாடி திரிஞ்சு டார்ச்சர் பண்ணேன். அவ முடியாது முடியாதுன்னு சொல்லும் போதெல்லாம் குடிச்சு ரகலை பண்ணி இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனேன். சரி ஓகே, அவளே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் வீட்டிலலாம் பேசிட்டேன் நீங்கள் வந்து பேசுங்கன்னு சொல்லும் போது இந்த மாதிரி அந்த பல்ட்டி அடிக்கிற, இல்லை என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? ம், கேட்கறக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இங்கே பாராதி, தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. அதுக்கப்புறம் உன்னை சுற்றி இருக்கிறவங்க யாருமே உன் கூட இருக்க மாட்டாங்க. ஓவரா பண்ணாத, சரியா?
அக்கா அது வந்து
நிறுத்து ஆதி, போதும். நீ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்குது, ஏதோ சப்பா காரணம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதி. இங்கே அதெல்லாம் வேண்டாம். உனக்கு என்ன ப்ராப்ளமோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக மூஞ்சிக்கு நேராக சொல்லு. பிடிச்சிருக்கு பிடிக்கல அவ்வளோதான். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு பண்ணிக்க விருப்பமே இல்லை அப்படின்றத அவள் மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டுனா அவள் கிளம்பிட போறா. அதை விட்டுட்டு அலைய வச்சுக்கிட்டு இருக்க அவளை. இல்லை என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஓ, லவ் பண்ண முன்னாடி அவ உன்னை அலைய வச்சதுனால இப்போ நீ அந்த மாதிரி பண்ணலான்னு ட்ரை பண்ணுறியா? இல்லை என்னதான் நீ ட்ரை பண்ணுற சொல்லு.
அந்த மாதிரிலாம் இல்லைக்கா. அது வந்து எனக்கு மது விஷயத்துல நடந்ததுல நான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டணும்னு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. அது அதுல இருந்து என்னால வெளியவே வர முடியல. எங்க பார்த்தாலும் அந்த நினப்பு தான் இருக்கு. அதுல இருந்து எனக்கு வெளியே வர கொஞ்சம் டைம் வேணும்க்கா. மற்றபடி என் மனசுல ஷாலினி தான் இருக்கா, அது அவளுக்கும் தெரியும். அதனாலதான் என்னை விட்டு போகாம இங்க வந்து நின்றுட்டு இருக்கான்னு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்துல அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னும் கஷ்டப்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். இந்த இப்போ தான் நான் கொஞ்சம் தெளிவா பேசுறேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படின்லாம் தெரியல. எனக்கு கண்டிப்பா கொஞ்சம் டைம் வேணும்க்கா.
டைம் வேணுமா? என்ன டைம் கேட்டுட்டு இருக்காதே நீ? ம், இல்லை எனக்கு புரியவே இல்லை.
இங்க பாரு ஷாலினி, எனக்காண்டி நீ வெயிட் பண்ணுவானா வெயிட் பண்ணு, இல்லை என்னால வெயிட் பண்ண முடியாதுன்னா நீ வேற யாருன்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னா கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆதி, இதெல்லாம் என்ன காரணம்? ம், அவ உன்னை ஏமாத்தினா, நீ அவளை ஏமாத்தினியா? இல்லையே. அவ தான் தாலி கட்டிட்டு நீ தாலி கட்டினன்னு சொன்னாலே தவிர நீ தாலி கட்டலல்ல.
ஆனா அவகிட்ட அந்த மாதிரி பேசுனது என்னோட தப்பு தானக்கா. நான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிருக்கணும்ல. நான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாம அந்த மாதிரி பேசுனதுனால தான் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவளும் என்ன லவ் பண்றேன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து அவ தாலியெல்லாம் கட்டி எல்லாரும் முன்னாடியும் இந்த மாதிரி அசிங்கப்பட்டு எனக்காண்டி தானேக்கா.
ஓ, உனக்காண்டினா அப்போ உனக்காண்டி இவ்வளோ பண்ணியிருக்கா, அப்போ அவ தான் வேணும் அப்படி தானே சொல்ல வர?
ம் அது அது
வாயை திறந்து பதில் சொல்லுன்னு.
வேண்டாம்க்கா, அவன் பதில சொல்ல தேவையில்லை, போதும். அவன் சொன்ன வரைக்கும் பட்டுன்னு சொல்லியிருக்கணும். ஆக்சுவலா அவன் என் மனசுல ஷாலினி தான் இருக்கான்னு சொல்லி நீங்க கேட்கும் போது அமைதியா இருக்கான். என் இடத்துல இன்னொருத்தி வர போறான்னு நினைக்கிறேன். அதே இடத்துல என்னால இருக்க முடியாது. இதுக்கு மேல என்னால அவன் கூட இருக்க முடியுமா என்னன்னு தெரியல. அவனுக்கு தேவைன்னா வரட்டும், யாரும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். நான் இனிமே இங்க வேலைக்கு வரமாட்டேன். சாரிக்கா, ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணாம நிக்கிறதுக்கு நீங்க ரகு கிட்ட மட்டும் சொல்லிடுங்க. பாய்.
ஷாலினி, ஷாலினி நில்லுமா, ஒரு நிமிஷம் நில்லு ஆதி. எங்க போற ஆதி? நான் கேட்ட கேள்விக்கு பதில் இன்னும் வரவே இல்லை. என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல நீ?
இல்லக்கா, அது வந்து ஒன்றும் இல்லை, விட்டுருங்கக்கா. இதுக்கு மேலே இதை பத்தி பேச வேண்டாம்.
அவ கோச்சிக்கிட்டு அழுதுகிட்டு போறாடா, போய் பேசு.
அவ தானக்கா வேண்டான்னு சொல்லிட்டு போறா. நான் வேண்டான்னு சொல்லவே இல்லையே, வெயிட் பண்ணுன்னு தானே சொன்னேன். என் சுச்சுவேஷன்ல இருந்து யோசிச்சு பாருங்கக்கா, நான் எந்த அளவுக்கு மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னால ஒரு விஷயத்த ஃபோக்கஸா ஹேண்டில் கூட பண்ண முடியல. இந்த நேரத்துல அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவ என்னைக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டு வராளோ அப்பவுமே வரட்டும், போகணும்னா போகட்டும், விட்டுருங்கக்கா. இதுக்கு மேல இந்த விஷயத்த பேச வேண்டாம்.
ஷோ, டேய் ஆதி.
அனு, வேற ஏதாச்சும் எடுத்துட்டு வருவா? ஜூஸ் எதுனா குடிக்கிறியா?
அமைதியா போயிருங்க சொல்லிட்டேன். ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ரெண்டு இட்லி ரெண்டு இட்லின்னு மொத்த இட்லியை ஊட்டி விட்டுட்டீங்க. ஃப்ராடுங்க நீங்க.
அடி பாவி, இட்லி விட்டு விட்டதுக்கெல்லாம் ஃப்ராடு பட்டம் கொடுக்குறியடி.
ம்
ஓய் பைத்தியக்காரி, நீ நல்லா சாப்பிட்டா தானடி குட்டி பாப்போம் நல்லா வளரும். இல்லைன்னு வச்சுக்கோ உன்ன மாதிரி குட்டி காண்டு தான் வரும். ஆமா.
ஆ அதெல்லாம் என்ன மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது, நீங்க கவலைப்படாதீங்க. உங்கள மாதிரி தான் இருக்கும்.
<laughs> ஏன்டி
நீங்க தான் அழகா இருக்கீங்க, அதான்.
அடியே குட்டுச்சி, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? அவ்வளவு அழகுடி என் பட்டுக்குட்டி.
ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, போதும்.
அடி பாவி,
ஏன் ரகு?
என்னாச்சு? என்ன
இல்ல, இன்னைக்கு நம்ம வீட்ல இருந்திருந்தா நம்மளும் வளகாப்புக்கு கிளம்பி போயிருப்போம் தானே. எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கும் அங்க போயிருந்தா. எல்லாருமே வந்திருப்பாங்க. என் அம்மா எல்லாம் வருவாங்க அங்கனே. எப்படி முத்துமாரி வீட்டுல வச்சுதானே அந்த மாதிரி பண்ணுவாங்க, அதான்.
உன் அம்மாவை பார்க்கணுமா? சரி, நான் வேணா ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லட்டா?
ஐயோ வேண்டவே வேண்டாம். அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்னை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கே ஏற்கனவே உடம்பு சரியில்லை. இப்ப நான் நல்லா தானே ஆயிட்டேன். எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க?
நீ நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்தான்னா ஒன் ஆர் டூ டேஸ்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. இல்லன்னு வச்சுக்கோ, என் குட்டச்சிய ஒரு வாரம் இங்கே வைங்கன்னு நானே சொல்லிடுவேன்.
ரகு
<laughs> சும்மா தாண்டி சொன்னேன்.
அப்ப சொல்லுங்க.
உண்மையா தாண்டி ஒன் ஆர் டூ டேஸ்ல நீ நல்லா இருந்தானா டிஸ்சார்ஜ் பண்ணிருவாங்க. நீ வீக்கா இருக்க அப்படின்னா ஒன் ஒன் வீக் வச்சுதான் ஆகணும்.
வேண்டாம், நம்ம ஒரு நாள்லயே போயிடலாம். நான் நல்லா தானே இருக்கேன்.
எது நல்லா இருக்க? எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிற, வாமிட் வருது வாமிட் வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. காலையில சாப்பிட்ட இட்லியும் சரியில்லை அப்படிங்கிற. இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தானா எப்படி? இங்கன்னா பரவாயில்ல, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. ஏதாச்சும் ஒண்ணுன்னா நம்ம உடனே டாக்டரை கூப்பிட்டு எல்லாம் பாத்துக்கலாம். ம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஏதாச்சும் பார்க்க முடியுமா?
ஏன் நீங்களும் டாக்டர் தானே? போலி டாக்டரா இல்லைன்னா நீங்க?
அடி பாவி, யார பத்தி என்ன ஒருத்தடி சொல்ற? போலி டாக்டரா?
பின்ன என்ன? ஆ, வீட்டுக்கு போனாலும் நீங்க என் கூட தானே இருப்பீங்க, டாக்டர் கூடயே தானே இருக்காரு, அப்புறம் என்ன? அதனாலதான் கேட்டேன்.
டாக்டர் கூடயே இருந்தாலும் இங்க இருக்க ஃபெசிலிட்டி எல்லாம் வீட்ல இருக்காது சரியா? இங்க ஏதாச்சும் ஒண்ணுன்னா உடம்புல மானிட்டர் பண்ணி பாக்குறதுக்கு ஸ்கேனர், பிபி பிரஷர் எல்லாமே பாக்குறதுக்கு அதுக்கு அதான மிஷின்ஸ் எல்லாம் இருக்கும். வீட்ல அதெல்லாம் இருக்காது மேடம், சரிங்களா? இப்ப புரிஞ்சுச்சா? போலி டாக்டரு. ஆ
<laughs> சும்மாதான் சொன்னேன். அத்தெல்லாம் எங்க?
அனு
வாமா, சாப்பிட்டியா? இப்பதான் அவ அத்தை எங்கன்னு கேட்டா கரெக்டா வந்து நிக்கிற, எப்படிமா?
அதெல்லாம் அப்படிதான், என் மருமவ நினைச்சா நான் உடனே வந்து நிப்பேன்.
ச்சே, என்ன பாசம் எம்மா, ரொம்ப தாம்மா இருக்கு.
சும்மா இருல அனுமா.
ஆ அத்தை வாங்க, நான் எந்திக்க.
ஐயய்ய இருக்கட்டுமா, படுத்துக்கோ, ஒண்ணும் இல்ல, பரவாயில்ல படுத்துக்கோ. இப்ப எப்படிமா இருக்கு, பரவாயில்லையா உடம்புக்கலாம்? ஆ ஏதாச்சும் பண்ணுச்சுன்னா சொல்லுமா.
இல்ல அத்தை, நல்லாதான் இருக்கேன்.
ரகு என்னல இங்கேயே செட்டில் ஆயிட்டியா என்ன?
வா ரேஷ்மா. ஏன்டி இப்படி கேக்குற?
பின்ன என்ன, ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஒரு ரவுண்ட்ஸ் கூட வந்து பார்க்க மாட்டேங்கிற. நானும் அவ கூட தானே வந்தேன், நான் மட்டும் தூங்கவே இல்லை நைட்டு ஃபுல்லா. இருந்தாலும் நான் ஒர்க் பண்ணிட்டு தானே இருக்கேன். நீ ரொம்ப தானே பண்ற. பொண்டாட்டி மேல பாசம் இருக்கலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்கு எல்லாம் இருக்க கூடாது ரகு, ரொம்ப மிஞ்சாத சரியா? அனு இப்ப எப்படிமா இருக்கு, ஓகேவா?
ஆ ஓகேக்கா.
சரியில்ல ரகு, அப்ப நேரமாச்சு. நானும் பிரியா வளகாப்புக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, நம்ம வீட்டுல எல்லாருமே இங்கனே இருக்கோம். இவ்வளவு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் வேலை இருக்குன்னு சொல்லிட்டா. நீயும் எப்படியும் வரமாட்டேன், அனுவையும் கூட்டிட்டு போக முடியாது. நான் வீட்டுக்கு போயிட்டு கிளம்பி ரோஷனே இல்லைன்னா பாட்டி யாரையாச்சும் கூட்டிக்கிட்டு போறேன் சரியா? ஆ
நான் வேணா வரவாமா?
வேண்டாம் ரகு, வேலை வர கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நிறைய இருந்து பாரு, பிரச்சனை இல்ல. அஞ்சாவது மாசம் தானே, வீட்டோட வச்சுதான் வளகாப்பு போடுறாங்க. நம்ம ஒன்பதாவது மாசம் ஏழாவது மாசம் எல்லாம் இன்னும் இருக்குல்ல, பாத்துக்கலாம். ஏழாவது மாசம் எப்படியும் நம்ம தான் போடுற மாதிரி இருக்கும். ஜடெல்லாம் முடிஞ்சு எடுத்துட்டு போயிட்டு நல்லா பெருசா பண்ணிட்டு வருவோம். ஒன்பதாவது மாசம் அவங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போடுவாங்க.
இப்பெல்லாம் யாருமா பண்றாத?
அஞ்சாவது மாசம் சித்தி மார்கள்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க.
ஆ சரி சரிம்மா. சரி, அவ எப்படியே கேப்பா, சொல்லு சரியா, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ரகு அவ நம்ம வீட்டுலதான் இருக்கா, மறந்துட்டியா?
நம்ம வீட்லயே இருக்கா?
ம் ஆமா ஆமால, நீ நைட்டு இல்லல்ல, முத்துமாரி இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க, கூட்டிட்டு போக முடியாது அந்த டைம் அப்படின்றதுனால அம்மா கூட்டிட்டு வர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எப்படியோ வருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பா, நான் தான் போக முடியல. சரி பாத்துக்கலாம், பிரச்சனை இல்ல. சரியா, அப்ப நேரமாச்சு, அப்படி கிளம்புறேன். அனு பாத்து இருந்துக்கமா, எதனா ஒண்ணுன்னா போன் பண்ணுங்க சரியா? உடனே வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, நானும் ரேஷ்மாவும் இங்க தானே இருக்கோம். நீ பயப்படாம போயிட்டு வா, ஃபங்க்ஷனை நல்லபடியா அட்டன் பண்ணிட்டு வா.
ஆ சரியா, அனு போயிட்டு வரமா.
ஆ சரிங்க அத்தை.